கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, தனக்கு ஒரு குழந்தை இல்லையே என்ற வேதனையை ஆபிரகாம் ஆண்டவரிடத்தில் சொன்னபோது ஆண்டவர் வானத்தை அண்ணார்ந்து பார் என்றார். அப்படியே வானத்தின் நட்சத்திரங்களைப் போலவே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட சந்ததியை அவர் மூலம் ஆண்டவர் பெருகச் செய்தார். ஆண்டவருடைய பிள்ளைகளின் கண்கள் பூமிக்கு உரியவைகள் அல்ல, மேலானவைகளை நாட வேண்டும் என்பதே அப்போஸ்தலர் பவுலின் ஆலோசனை. இதை கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் ஒன்று மற்றும் இரண்டாம் வசனங்களில் வாசிக்கலாம். கண்களை ஏறெடுத்து பாருங்கள். ஏசாயா நாற்பது இருபத்தி ஆறு சொல்லுகிறது, உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள், அவைகளை படைத்தவர் யார்? அவர் அவைகளின் சேனையை இலக்க திட்டமாக புறப்பட பண்ணி அவைகளை எல்லாம் பேர் பேராக அழைக்கிறவராமே. ஆம், நட்சத்திரங்களை படைத்தவர், அவைகளை பேர் சொல்லி அழைக்கிறவர், வழி நடத்துகிறவர். நிச்சயமாக உங்களையும் அவர் வழி நடத்துவார். பிதாவை ஏறெடுத்து பாருங்கள். லாசருவின் கல்லறை அண்டை நின்று இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் என்றார். இதை நாம் யோவான் நற்செய்தி பதினொன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனத்திலே வாசிக்கலாம். அவர் ஜெபித்து ஸ்தோத்தரித்து லாசருவை உயிரோடு எழுப்பினார். உங்களுக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக உங்கள் கண்களை ஏறெடுத்து பார்ப்பீர்களாக. வயல் நிலங்களை ஏறெடுத்து பாருங்கள். அறுப்பு காலம் வருகிறதற்கு இன்னும் நாலு மாதம் செல்லும் என்று நீங்கள் சொல்லுகிறதில்லையா? இதோ, வயல் நிலங்கள் இப்பொழுதே அறுப்புக்கு விளைந்திருக்கிறது என்று உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள். இதை யோவான் நற்செய்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்திலே வாசிக்கலாம். ஆம், அறுப்பு மிகுதி, மிகுந்த அறுவடைக்கு உங்களை அர்ப்பணிப்பீர்களா? God bless you.